Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, நேற்று வந்துட்டு டெல்லி செங்கோட்டை இருக்கு இல்லையா? ஸோ டெல்லி செங்கோட்டையில் இருக்கக்கூடிய அந்த மெட்ரோ ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் வந்துட்டு இந்த வெடி விபத்து அப்படின்றது நடந்திருக்கிறது, வெடிகுண்டு விபத்து அப்படின்றது நடந்திருக்கிறது. ரொம்ப பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரொம்ப பாதுகாப்பு மிக்க வலயங்களில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா திடுதிப்புன்னு இந்த வெடிகுண்டு வெடிப்பு அப்படின்றது இருக்கு இல்லையா, அது யாராலையும் இமேஜின் பண்ணி பார்க்க முடியாத ஒரு விஷயமா இருந்துருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நேற்று மதியம் தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஹரியானா இருக்கு இல்லையா, ஹரியானால இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட மூணாயிரம் கிலோவுக்கும் மேற்பட்ட வெடிபொருள் அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்க. அது கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு சில மணி நேரங்கள்லேயே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த குண்டு வெடிப்பு அப்படின்றதும் நடத்தப்படுது. ஸோ உண்மையாவே பார்த்தோம் அப்படின்னா ஹரியானால வந்துட்டு கண்டுபிடிக்கப்பட்ட அந்த வெடிபொருள் இருக்கு இல்லையா, யார் வீட்டில் வந்துட்டு கண்டுபிடிக்கப்பட்டுச்சோ அவரோட நெருங்கிய தொடர்புல இருந்த உமர் முகமது அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் இந்த வெடி விபத்தை நிகழ்த்தியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ பாகிஸ்தானுக்கு தொடர்பு இருக்கா, அல்கொய்தாவா அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு பலகட்ட விசாரணைகள் அப்படின்றது போய்கிட்டு இருக்கும்போது ஹரியானால இருக்கக்கூடிய ஃபரிதாபாத் அதன் மேலையும் ஒரு கோணம் அப்படின்றது திரும்பி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த ஆறு மாசமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தீவிரவாத குழுக்கள் வந்துட்டு மத்திய அரசாங்கத்தால ரொம்ப பெரிய அளவில் கண்காணிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஃபரிதாபாத் இருக்கா இல்லையா, ஹரியானால இருக்கக்கூடிய அந்த ஃபரிதாபாத்தை வந்துட்டு தலைமையிடமா வச்சு இயங்கக்கூடிய ஒரு புதிய கும்பல், தீவிரவாத கும்பல் வந்துட்டு கட்டுப்படுத்தப்பட்டதாகவும் ஆயுதம் வாங்குறதுக்காக வந்துட்டு அவங்க பணம் திரட்டினதாகவும் வந்துட்டு நியூசஸ் அப்படின்றதும் ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டு இருந்துச்சு. யார் தான் இந்த உமர் அகமத், அதை தாண்டி வந்துட்டு இந்த வெடிகுண்டு வெடிப்பு இருக்கு இல்லையா, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அதிர வைக்கிற பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி தான் நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நேற்று கிட்டத்தட்ட ஆறு ஐம்பத்தி ரெண்டுக்கு, அதாவது ஈவினிங் டைம் ஆறு ஐம்பத்தி ரெண்டுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா டெல்லியில் இருக்கக்கூடிய அந்த ரெட் ஃபோர்ட் பகுதியில் இந்த வெடிகுண்டு விபத்து அப்படின்றது ஏற்படுது. அங்கே இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் வெள்ளை கலர் ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டியில தான் வந்துட்டு அந்த குண்டு வெடிப்பு அப்படின்றது நிகழ்த்தப்பட்டது, கண்டுபிடிக்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த குண்டு வெடிப்பு, அந்த காரில் அந்த குண்டு வெடிப்பு வெடிச்சோன்னே பார்த்தோம் அப்படின்னா பக்கத்தில் இருந்த கார்ஸ், அதை தாண்டி டூ வீலர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினாலு பதினஞ்சு வாகனங்கள் தீப்பத்தி எரியுது. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி சுதாரிக்கிறதுக்குள்ளேயே பார்த்தோம் அப்படின்னா சம்பவ இடத்துலயே எட்டு பேர் இறந்து போயிடுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஹாஸ்பிட்டல்ஸ்க்கெலாம் கூட்டிகிட்டு போய் அங்கே ஒரு ஆறு பேர் மீண்டும் உயிரிழக்கிறாங்க. இன்னும் மூணு நாலு பேர் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறதுனால உயிரிழப்புகளுடைய எண்ணிக்கை அதிகமாகும் அப்படின்னு சொல்லப்படுது.
இந்தியாவே அதிர வச்ச இந்த விஷயத்தை பண்ணது யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் இந்த உமர் முகமது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டாக்டர் வெளியே வராரு அப்படின்னு சொல்லலாம். என்னப்பா டாக்டரா அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, இந்த இந்த டைம் நிகழ்த்தப்பட்டிருக்கக்கூடிய வெடிகுண்டு விபத்துக்கு பின்னாடி ஒரு டாக்டர் கேங் இருக்காங்க அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. அந்த ஃபரிதாபாத் இருக்கு இல்லையா, அந்த குரூப்ல மூளையா செயல்பட்ட முக்கியமானதுல ஒருத்தர் தான் இந்த உமர் முகமது அப்படின்னு சொல்லப்படுது. உமர் முகமது ஏன் இதை பண்ணாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னா, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஜம்மு அண்ட் காஷ்மீர் இருக்கு இல்லையா, ஸோ ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருந்து இயங்கக்கூடிய தீவிரவாத கும்பலுக்கும் இந்த ஃபரிதாபாத்ல இயங்கக்கூடிய தீவிரவாத கும்பலுக்கும் ஒரு கனெக்ஷன் அப்படின்றது இருந்திருக்கு. லாஸ்ட் வீக்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஜம்மு காஷ்மீர் இருக்கு இல்லையா, ஜம்மு காஷ்மீர்ல வந்துட்டு தீவிரமான தேடுதல் வேட்டை அப்படின்றத நடத்தும் போது ரெண்டு தீவிரவாதிகள் சிக்கிறாங்க. அவங்கள்ட்ட இருந்து இந்த வெடிப்பொருட்கள் இதெல்லாம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கைப்பற்றப்படுது அப்படின்னே சொல்லலாம். அப்படி அவங்க சிக்கினதுக்கு அப்புறமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா முஷமில் ஷக்கீல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹரியானால அந்த ஃபரிதாபாத் இருக்கு இல்லையா, அங்க இருக்கக்கூடிய ஒரு டாக்டரை பத்தின தகவல் அப்படின்றத அந்த ரெண்டு தீவிரவாதிகளும் கொடுக்குறாங்க. ஸோ இங்க வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா முஷமில் ஷக்கீலையும் அவருடைய கூட்டாளிகளையும் பார்த்தோம் அப்படின்னா போலீஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க சுத்தி வளைச்சு பிடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு கிலோ, அதாவது இங்க ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ, அங்க ஒரு அறுநூறு கிலோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூவாயிரத்தி ஐநூறு கிலோ வெடிப்பொருட்கள் அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா முகமது சாரி முஷமில் ஷக்கீல் இருக்கார் இல்லையா, அவர் வச்சிருக்கிறத போலீஸ் வந்துட்டு பறிமுதல் பண்றாங்க. ஸோ முஷமில் ஷக்கீல் அண்ட் தாரிக், தாரிக் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவர் ஓட்டிட்டு வந்த அந்த வெள்ளை கலர் ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி இருக்கு இல்லையா, அதனுடைய ஓனர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ தாரிக்கும் முஷமில் ஷக்கீலும் மாட்டினதுக்கு அப்புறமா வந்துட்டு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் முஷமில் ஷக்கீல் தான் மாட்டுறாரு. முஷமில் ஷக்கீல் மாட்டினோடனே வந்துட்டு பார்த்தோம்னா உமர் முகமதுக்கு பயம் வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ குரூப்ல இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள்லாம் புடிச்சிட்டாங்க, நம்மளையும் கண்டிப்பா எப்படியும் பிடிச்சிடுவாங்க, அதுக்கு நம்மளே வந்துட்டு ஏதாவது தாக்குதல் நடத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தற்கொலைப்படை தாக்குதல் மாதிரி இதை முன்னெடுத்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கார் வந்துட்டு உமர் முகமதுனுடைய காராவே இருக்கணும் அப்படின்றதுனாலே கிட்டத்தட்ட நாலஞ்சு பேர்கிட்ட மாறி மாறி தான் உமர் முகமது கைக்கு வர மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் முகமது சல்மான், அவர்கிட்ட இருந்து நதீமுக்கு போகுது, அங்கிருந்து ராயல் கார் ஜோன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கார் டீலருக்கு போகுது, அங்கிருந்து பார்த்தோம் அப்படின்னா தாரிக் கைகளில் போகுது, தாரிக் கைகள்ல இருந்து தான் உமர் முகமது கைக்கு அந்த கார் அப்படின்றத கொண்டு போறாங்க. ஸோ இப்படி நம்ம கொண்டு போயிட்டோம் அப்படின்னா இது வந்து ஒரு அமைப்பா வந்துட்டு தெரியாது, நம்ம அமைப்பு வெளியே தெரியாது, தனி மனுஷன் பண்ண மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்றாங்க. பட் தாரிக் மாட்டினோடனே வந்துட்டு பார்த்தோம்னா இந்த பிளான் மொத்தமுமே வெளிப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதனால இப்ப என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உமர் முகமது இருக்கார் இல்லையா, அவருடைய ஃபேமிலிஸ்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் எல்லாத்தையும் போலீஸ் கஸ்டடிக்கு எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா கார்ல வந்துட்டு கருகிய நிலையில தான் உமர் முகமதுனுடைய சடலம் அப்படின்றத கைப்பற்றியிருக்காங்க. ஸோ இப்போ அடுத்த கட்டம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உமர் முகமதுனுடைய அந்த டிஎன்ஏ டெஸ்ட் இருக்கு இல்லையா, அதை எடுக்கிறதுக்கான நடவடிக்கைகள் அப்படின்றது தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ உமர் முகமது இருக்கார் இல்லையா, அவருடைய அப்பா அம்மா, அப்பாவை இப்போதான் லேட்டஸ்ட்டாக ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி புல்வாமா இருக்கு இல்லையா, அங்கே வச்சு கைது பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்பா அம்மா சகோதரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஒட்டுமொத்த ஃபேமிலியையும் போலீஸ் அவங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்திருக்காங்க.
எடுக்கக்கூடிய டிஎன்ஏ சோதனையினுடைய முடிவில் இது உமர் முகமது தான் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணப்பட்டுருச்சு அப்படின்னா ஃபரிதாபாத் இருக்கு இல்லையா, அங்கே இயங்கிக்கிட்டு இருந்த தீவிரவாத குழுக்கள் தான் இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவங்க இந்த முதல் தாக்குதல், அதாவது ஃபரிதாபாத்ல இருக்கக்கூடிய தீவிரவாத இயக்கங்கள் இருக்கு இல்லையா, ஜம்மு அண்ட் காஷ்மீர் புல்வாமால இருக்கக்கூடிய தீவிரவாதிகளோட வந்துட்டு ஒரு தொடர்புன்றதை ஏற்படுத்திக்கிட்டு அவங்க பெரிய அளவுல தாக்குதல் அப்படின்றத திட்டமிட்டு இருந்தாலும் அதனுடைய முதல் கட்டமா இந்த தாக்குதல் அப்படின்றத நடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. எப்படியும் போலீஸ் நம்மளை பிடிச்சிரும் அப்படின்ற பயத்துல தான் உமர் முகமது இருக்கார் இல்லையா, அவர் இந்த தாக்குதலை முன்னெடுத்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இதை தாண்டி இன்னும் பல கோணங்கள்ல வெளிநாட்டுல இருக்கக்கூடிய தீவிரவாத அமைப்புகள் இருக்கு இல்லையா, அதோட ஃபரிதாபாத் அமைப்புக்கு தொடர்பு இருக்கா, அதை தாண்டி வந்துட்டு இன்னும் இவங்களுடைய கூட்டாளிகள் இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் எங்கெங்க இருக்காங்க அப்படின்ற கோணங்களையும் போலீஸ் அடுத்தடுத்த விசாரணைகளை தொடங்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நீங்க இந்த வெடிகுண்டு விபத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல போட்டுட்டு இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். Tata, bye by.